அன்பை விதைத்த இயேசுபிரான் பிறப்பை கொண்டாடும் கிறித்துவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான கிறிஸ்துமஸ் விழா கடந்த ஒரு மாத காலமாகவே கிறித்துவ மக்கள் கொண்டாடி வருகின்றனர். விழாவின் முக்கிய நிகழ்வான இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் வகையில் மக்கள் தங்கள் வீடுகளில் கிறிஸ்துமஸ் மரங்களை அமைத்து வீட்டை விளக்குகள் மற்றும் தொங்கும் மாலைகளால் அலங்கரித்து வைத்திருப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. கிறிஸ்துமஸ் என்றவுடன் முதலில் நினைவுக்கு வருவது கிறிஸ்துமஸ் தாத்தா எனப்படும் சாண்டா கிளாஸ் தான். குழந்தைகளுக்கு குதூகலம் தருபவர் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா. இனிப்புகளை குழந்தைகளுக்கு அள்ளித்தந்து அவர்களை உற்சாகப்படுத்துவார். கிறிஸ்துமஸிற்கு முந்தைய நாள் இரவு கிறிஸ்துமஸ் ஈவ் என்ற பெயரில் நள்ளிரவு பிரார்த்தனை நடைபெறுகிறது. பெரும் திரளான கிறிஸ்துவர்கள் தேவாலயங்களில் கூடி நள்ளிரவில் பிரார்த்தனை நடத்துவது மிக முக்கியமான மதச்சடங்காக நடத்தப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் வேளையில் நள்ளிரவு நேரத்தில் கிறிஸ்துவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபடுகின்றனர். இயேசு கிறிஸ்து அவதரித்தது நள்ளிரவுதான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உலகத்தை இருளில் இருந்து மீட்க தேவ ஒளியாக இயேசு கிறிஸ்து இருளில் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அதனால் இருளான நள்ளிரவில் இயேசு கிறிஸ்துவை பிரார்த்தனை செய்வதால் அனைவரின் வாழ்வில் இருக்கும் இருளான துன்பங்களை இயேசு கிறிஸ்து நீக்கி தன்னுடைய அருளை வழங்குவார் என்பது நம்பிக்கை. இயேசு கிறிஸ்து பிறந்த இடமான இஸ்ரேலின் பெத்லகேமில் இது மிகப்பெரிய நிகழ்வாக இரவு முழுவதும் கொண்டாடப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. எனவே கிறிஸ்துமஸ் விழா கிறிஸ்துவர்கள் அனைவராலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒருவருக்கொருவர் பரிசுகளையும் விருந்துகளையும் அளித்து குடும்பத்துடன் குதூகலமாக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுகிறது. அன்பு, கருணை, அமைதி, தியாகம், சகோதரத்துவம் ஆகியவற்றின் அடையாளமாய் விளங்கிடும் கிறிஸ்துமஸ் நன்னாளில் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி நிலைத்திருக்க இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த திருநாளில் உங்கள் வீடெங்கும் மகிழ்ச்சி நிறைந்திருக்க கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். அனைவரது வாழ்விலும் இயேசுபிரான் போதித்த அமைதியும் சமாதானமும் சமத்துவமும் சகோதரத்துவமும் நிலவிட ஆண்டவரை பிரார்த்திப்போம். மகிழ்ச்சி நிறைந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். மண்ணில் பிறந்த இறைபாலகன் உங்களை வெற்றி நோக்கி வழி நடத்துவாராக. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். மனிதம் மலர மானிடர் போற்ற வாழ்ந்த இறைமகன் இயேசுபிரான் பிறந்த இந்த தினத்தில் Geneva twenty four சார்பில் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.